அல்பர்டாவினுடைய பிரீமியர் டேனியல் ஸ்மித் அல்பர்டாவின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து எட்மண்டனிலே ஒரு மாகாண அளவிலான டவுன்ஹால் கூட்டத்தை நடத்தி இருக்கின்றார். இந்த கூட்டத்திலே மாகாணத்தின் எதிர்காலம் மற்றும் மத்திய அரசுடனான உறவுகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த குழுவின் முக்கிய நோக்கங்களில் ஒன்று மாகாணத்திலே பிரிவினைவாத உணர்வுகளை தூண்டும் கவலைகளை நிவர்த்தி செய்வதாகும் என்று சொல்லி பிரீமியர் டேனியல் ஸ்மித் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த கூட்டத்தில் கனடாவினுடைய ஓய்வூதிய திட்டத்திலிருந்து விலகுவது மற்றும் ராயல் கனடியன் மவுண்டட் காவல்துறைக்கு பதிலாக ஒரு மாகாண காவல் படையை உருவாக்குவது குறித்த பல்வேறு யோசனைகள் விவாதிக்கப்பட்டிருக்கின்றது. கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களிடையே இந்த திட்டங்களுக்கு ஆதரவும் எதிர்ப்பும் கடுமையாக வெளிப்பட்டது. சிலர் இந்த திட்டங்களுக்கு தங்கள் ஆதரவை தெரிவித்தாலும் மற்றவர்கள் இது சுயநல அரசியல் நடவடிக்கை என்றும் அதிருப்தியையும் பிரதி பிரிவினைவாதத்தையும் தூண்டுவதற்கான முயற்சி என்றும் விமர்சித்திருக்கிறார்கள். அல்பர்டாவினுடைய இறையாண்மையை ஒரு ஐக்கிய கனடாவுக்குள் நிலைநிறுத்துவதில் தான் நம்பிக்கை கொண்டிருப்பதாக பிரீமியர் ஸ்மித் முன்னர் கூறியிருந்தாலும் இதுபோன்ற கூட்டங்கள் பிரிவினைவாத உணர்வுகளுக்கு ஒரு தளத்தை அமைக்கக்கூடும் என்கின்ற ஒரு கவலை தற்போது எழுந்திருக்கின்றது. இந்த டவுன்ஹால் கூட்டத்திலே அல்பர்டாவின் எதிர்காலம் குறித்த பொதுமக்களின் கருத்துக்களை அறிகின்றதற்கு ஒரு வாய்ப்பு அது ஏற்படுத்தி கொடுத்திருந்தாலும் மாகாணத்திலே இருக்கின்ற அரசியல் பிளவுகளை இது தாராளமாக வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றது. இப்போ பார்த்தீர்களாக இருந்தால் நேயர்களே, பிரெக்சிட், அதாவது பிரிட்டன் எக்ஸிஸ்ட், யூரோப்பிலிருந்து பிரிட்டன் வெளியேறியது. அந்த காலகட்டத்திலே பிரிட்டனினுடைய பிரதமர் தனிப்பட்ட முறையிலே யூரோப்பிலிருந்து வெளியேறுவதை விரும்பவில்லை. ஆனால் ஒரு பெரும்பான்மை அடிப்படையிலே பொதுமக்கள் பிரிட்டன் வெளியேற வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை வலியுறுத்திய போது விரும்பியோ விரும்பாமலோ அவர் அதை ஏற்றுக்கொண்டார். அதே போன்ற ஒரு நிலையில்தான் பிரீமியர் டேனியல் ஸ்மித்தும் இருக்கிறார் என்பது அரசியல் விமர்சகர்களினுடைய ஒரு கருத்தாக இருக்கின்றது. பிரீமியர் ஸ்மித்தை பொறுத்தவரையிலே அமெரிக்காவுடனும் ஒரு நட்புறவான நிலையை கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நிலையாக இருக்கின்றது. ஆகவே அல்பர்டாவை தனியாக பிரித்து ஒரு தனி நாடாக இயக்குவது சாத்தியமில்லை என்றுதான் சொல்லப்படுகின்றது. ஆனால் கனடாவினுடைய கட்டுப்பாட்டில் இருந்து ஒரு தனிப்பட்ட இறையாண்மையை உருவாக்குவதன் ஊடாக சில வேளைகளிலே அமெரிக்க ஆதரவு பெற்ற ஒரு மாநிலமாக அது மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. அதை மறுக்கவும் முடியாது. இருந்தாலும் பெடரல் கவர்மெண்ட் முடிந்த அளவிற்கு சரியான முறையிலே இந்த பிரச்சனையை அணுகி டேனியல் ஸ்மித் சொன்னது போல இந்த பிளவுகளுக்கான மைய புள்ளிகளை, அந்த பிரச்சனைகளுக்கான மைய புள்ளிகளை தீர்த்து கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் தற்போது பெடரல் கவர்மெண்ட்டுக்கு இருக்கிறது, கனடியன் பெடரல் கவர்மெண்ட்டுக்கு இருக்கிறது. அதை அவர்கள் செய்வார்களா என்பதுதான் அல்பர்டாவினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கும். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது.